ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன நடக்குதுன்ட்டு பார்க்கலாமா? என்னோட சிஸ்டர் வந்து ஒன்று, மகாநதி வந்து வேற லெவலில் இருக்குது சிஸ்டர், சூப்பராக பண்ணுறீங்கன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thank you sister, எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணதுக்கோசரம் thank you. நம்ம விஜய் வந்து ஆஃபீஸ் முடிச்சு வீட்டுக்குள்ளே நுழையும் போது வீட்டுக்குள்ளே வந்து சொல்லுவாங்க, என்ன விஜய் ரொம்ப சீக்கிரம் வந்துட்டேன் என்னும் போது, சரி சரி நான் போய் ரெடி ஆகிட்டு வரேன்ட்டு போகும்போது ரெடி ஆகிட்டு வர டைமில் வந்து காவேரி வந்து வராத இருக்கிற டைமில் வந்து அப்போ வந்து அவங்க தாத்தா வந்து கூப்பிடுவாங்க, என்னக்கம்மா காவேரி நீ வராத இருக்கிறன்னும் போது, தாத்தா நான் வரல தாத்தா, நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்கன்னும் போது, ஏம்மா அவங்கள பார்த்து நீ பயப்படுறியான்னு. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை தாத்தா, எனக்கு பிடிக்கல அதால் நான் வரல தாத்தான்னும் போது, சரி பிடிக்காத இடத்துக்கு வரக்கூடாதுன்னு அப்போ வந்து விஜயோட சித்தப்பா வந்து சொல்லுவார், அவ்வளோ பயம் பசுபதியை பார்க்கும்போது அவ்வளோ பயம்னும் போது, அப்போ விஜய் வந்து ஒரு பொண்டாட்டிக்கோசரம் ஒரு சப்போர்ட் பண்ணி ஒரு ஸ்டாண்ட் பண்ணுறாரு பற்றி அந்த இடத்துல வந்து சொல்லுவார், என் பொண்டாட்டியை பார்த்து யாருக்கு பயம், என் பொண்டாட்டியை பார்த்து தான் மற்றவங்க பயப்படணும், புரியுதா? பசுபதி என்ன கொக்கா? காவேரி நான் சொல்கிறேன்ல நீ போய் ரெடி ஆகணும் போது, இல்லை விஜய் நான் சொல்கிறேன்ல நீ போய் ரெடி ஆகணும் போது, அப்பா அந்த கெமிஸ்ட்ரி வந்து வேற லெவலில் நம்ம விஜய் வந்து காவேரி மேலே காமிக்கிறாருங்க. ஐயோ பார்க்கும் போது எனக்கு வெரி ஹாப்பியாக இருந்துச்சுங்க. உங்களோட கமெண்ட்ஸை தெரியப்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.